அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்காக நான் ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். அதே கப்பால் அரை கப் திக்கான தயிர் எடுத்துக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க ரவாவையும் தயிரையும் ஒரு பவுலில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிரும் ரவாவும் நல்லா கலந்ததுக்கப்புறமா அது கூடவே எந்த கப்பால் தயிர் எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஆட் பண்ணுறதுக்காக காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ், கேரட், கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் ஆட் பண்ணலாங்க, இது ஆப்ஷனல் தான். இப்போது அதை தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அது கூட அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதை மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது காய்கறி எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி நல்லா இது மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. இப்போது காய்கறி எல்லாம் ரொம்ப வதக்க விடாமல் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இதை அப்படியே நம்ம கலந்து வச்சுருக்க ரவா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஃபைனாக கட் பண்ணி வச்சுருந்தா கொத்தமல்லி இலைகளை இது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கண்டிப்பாக சொல்கிறேங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ஆயில் ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஹெல்த்தியாக செய்யலாம் தான் இந்த ரெசிபியில் பார்த்துருக்கோம்.
இது மாதிரி காய்கறி எல்லாம் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாழை இலையை இதை மாதிரி நீட் ஷேப்பில் கட் பண்ணி பொட்டனை மாதிரி மடிச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா ரவா மிக்ஸ் ஆட் பண்ணி அதை அப்படியே நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் வாழை இலை பிரியும்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, பிரியாது. நம்ம எந்த ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணோமோ அதே ஷேப்பில் அப்படியே வச்சிட்டோன்னா நம்மளுக்கு பிரியாமல் நம்ம வச்சா மாதிரி அழகாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வாழை இலை கிடைக்கலன்னா ஒரு டம்ளரில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி இதை மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் மடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இதை அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டீமரில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண வச்சுருந்ததை வச்சு ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்டீமர் இல்லைன்னா நார்மலாக நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக ரெடி ஆகிடும். 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கம கமண்டு ஆவி பறக்க காலை உணவு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இது செய்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது கூட நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமான ஒரு ரெசிபியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி கொடுத்து இதை மாதிரி செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். இதை நம்ம வாழை இலையை யூஸ் பண்ணி செய்கிறதுனால இந்த வாழை இலையோட ஃப்ளேவர் எல்லாமே இந்த ரவா மிக்ஸ்குள்ளே இறங்கியிருக்கும். சாப்பிடும்போது ரொம்பவே வாசனையாகவும் அதே சமயம் ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.